எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் 10, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீட்டு செய்திகளோட சம்மரி தான் பார்க்க போறோம். முதல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். Trump வந்து ஒரே நாள்ல ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட் வந்து மேக் பண்ணியிருக்காரு. ஒன்னு என்ன அப்படின்னா, யூரோப்பியன் யூனியன் மேல ஆல்ரெடி வந்து Trump வந்து ரஷ்யாட்ட இருந்து யாரெல்லாம் ஆயில் வாங்குறாங்களோ அவங்க மேல வந்து டேரிஃப் போடுங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் பண்ணியிருந்தாரு. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யூரோப்பியன் யூனியன் கிட்ட சைனா அண்ட் இந்தியா ரெண்டு பேருமே ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் நிறைய வாங்குறதுனால அவங்க மேல 100% டேரிஃப் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் பண்ணியிருக்காரு. இந்த சைடு இந்த அப்டேட் கொடுத்துட்டு இன்னொரு சைடு ட்விட்டர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ட்ரேட் டீல் வந்து இன்னும் நெகோசியேஷன் ஸ்டேஜ் தான் இருக்கு, அது வந்து ஸ்மூத்தா வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ மார்க்கெட் வந்து இந்த பாசிட்டிவ் அப்டேட்டை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து 25,000 கிராஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா கிஃப்ட் நிஃப்டி வந்து அந்த 25,000 ரேஞ்சுக்கு மேலதான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து ரஷ்யன் உக்ரைன் வார் வந்து இன்னமும் முடியல. ஸோ ரஷ்யா வந்து உக்ரைன் மேல திரும்ப வந்து ஒரு பாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்கும்? இப்போ ரீசெண்டா இந்த லாஸ்ட் 1 வீக்கா ரஷ்யன் உக்ரைன் வார்ங்கிறது திரும்ப வந்து செய்திகள்ல வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீக்ஸ்லாவது தெரியும். அடுத்து மிக முக்கியமான அப்டேட் நேற்று நைட்டு வந்தது என்ன அப்படின்னா, யூஎஸ்ஓல வந்து அந்த ஜாப் டேட்டால வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்ரல் 2024ல இருந்து மார்ச் 2025க்குள்ள முன்னாடி அவங்க சொன்ன ஜாபை விட 9,11,000 ஜாப் வந்து கம்மியா தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரிவைசிங் வந்து டேட்டா வந்திருக்கு. ஸோ இதனால யூஎஸ்ல வந்து ஜாப் மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து போயிட்டு இருந்தது. அந்த கருத்தை வந்து இது வந்து பொய்யாக்குது. அதனால ஃபெட் வந்து கண்டிப்பா Ratecut பண்ணியே ஆகணும். ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் சைடு வந்து க்ரோத் இல்லை அப்படின்னா Ratecut பண்ணி கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரிலீஃப் கொடுத்தாதான் அடுத்து வந்து க்ரோத் நடக்கும், அதனால வந்து எம்ப்ளாய்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிற ப்ரெஷர் இருக்கு. ஸோ இந்த செப்டம்பர் மீட்டிங்ல ஃபெட் வந்து Ratecut பண்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. 0.25 பண்ண போறாங்களா இல்ல 0.5 பண்ண போறாங்களா அப்படிங்கிறது தான் ஒரே கேள்வியா இருக்கு. அடுத்து நம்ம நேத்தே பார்த்த மாதிரி FMCG companies எல்லாமே ஆல்ரெடி பேக்டு பண்ண அந்த ஃபுட்ஸ்ல வந்து ரிவைஸ்டு GST குறைச்சதுனால ப்ரைஸ் வந்து அவங்க குறைக்கணும், அதுக்கு வந்து ரீபிரிண்ட் பண்ணலாம் இல்லை ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி பண்ணப்பட்ட பேக்கட் ஐட்டம்ஸை வந்து டிசம்பர் 31, 2025 வரைக்கும் சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அடுத்து விஐ டெலிகாம் செக்டர்ல அடிக்கடி விஐயா இருக்கட்டும் ஏர்டெல்லா இருக்கட்டும் ஏஜிஆர் ரிலீஃப் வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டுட்டே இருக்காங்க. ப்ரீவியஸா போட்ட கேஸ் எல்லாத்துலயுமே வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. பட் ஆனால் புதுசா திரும்ப Vodafone India வந்து 9,449 கோடி வந்து கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து ஏஜிஆர் ரிலீஃபா தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் இருக்க குடும்பங்களோட ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் 14% வந்து ஸ்பெண்டிங் வந்து ஆவரேஜா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு குவார்டருக்கு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது. அதுல எந்த சைடு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இஎம்ஐ அண்ட் எஜுகேஷன் இது ரெண்டுலயும் செலவு பண்ற அமௌண்ட் அப்படிங்கிறது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா எஜுகேஷன் இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது டபுள் டிஜிட்ல இருக்கு. ஸோ அதனால ஓரளவுக்கு வளர்ந்த இந்திய குடும்பங்கள் வந்து அந்த பெட்டர் எஜுகேஷனை அக்யூர் பண்றதுக்காக அதிகமா செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லி டேட்டா சொல்லுது. அடுத்து FADA அவங்க வந்து ஒரு ஆட்டோ டீலர்ஸோட அசோசியேஷன். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட ஆல்ரெடி மேனுஃபேக்சரர்ஸ் வந்து எங்க கிட்ட வந்து இருக்கிற ஸ்டாக் மட்டுமே 6 லட்சம் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் வந்து இருக்கு. ஸோ அதுல வந்து எங்களுக்கு செஸ் ரிலீஃப் வேணும். அந்த செஸ் ரிலீஃப் நீங்க கொடுத்தீங்கன்னா அதை வந்து நாங்கள் அடுத்து ஜிஎஸ்டி கட்ல பண்ணி பே பண்ணும்போது நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா இந்த 6 லட்சம் வெஹிக்கிள் அப்படிங்கிறது 2 மாசம் ரீட்டைல் டிமாண்டை வந்து மேட்ச் பண்ணும். ஸோ அதனால இதை நீங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டிருக்காங்க. செபி வந்து ஐபிஓ கிளியரன்ஸ் ப்ராசஸ்ல வந்து ஏஐ வந்து இன்ஃபியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய ஐபிஓ வந்து இப்போ மார்க்கெட்ல வந்துட்டு இருக்கு. ஸோ அதை ப்ராசஸ் பண்றதுக்கு நாங்கள் வந்து ஏஐ வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து எப்படி ஆட்டோ டீலர்ஸ் வந்து கேட்டிருக்காங்களோ அதே மாதிரி இன்சூரன்ஸ் மேக் பண்ற கம்பெனிஸும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ரிலீஃப் வந்து ஜீரோ ஆக்கியிருக்காங்க. ஸோ அதை வந்து கன்சியூமர்ஸ்க்கு நாங்கள் பாஸ் ஆன் பண்ணோம் அப்படின்னா எங்களோட renewal premiums and distribution cost இது ரெண்டுலையும் இருக்கிற இன்புட் டேக்ஸ் கிரெடிட் வந்து எங்களுக்கு நீங்க வந்து கொடுக்கணும். அதை நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜிஎஸ்டியில் இருக்கிற அந்த பெனிஃபிட் வந்து எங்களோட கன்சியூமர்ஸ்க்கு வந்து பாஸ் ஆன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆகஸ்ட் மாதம் ரீட்டைல் இன்ஃபிளேஷன் வந்து 2.2% வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இது ஜூலைல வந்து 1.6% இருந்தது. ஆனால் ஒரு சில பொருட்களோட உணவுப் பொருட்களோட விலை வந்து ஏறுனால ஆகஸ்ட்ல வந்து இன்ஃபிளேஷன் வந்து 2.2 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஜப்பானோட ஒரு பெரிய பேங்கான சுமிட்டோமோ வந்து எஸ் பேங்க்ல வந்து 25% வந்து அக்யூர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்ரூவல் கொடுத்திருந்தாங்க செபி. ஸோ இந்த அப்ரூவலை வந்து அவங்க எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட கொடாக் மகேந்திரா பேங்கோட ஷேர்ஸ் இருந்தது. ஸோ ரெண்டையுமே ஒரே டைம்ல ஹேண்டில் பண்ண முடியாது, கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிறதுனால அந்த கொட்டாக் ஷேர் வந்து ஒரு பிளாக் டீல் மூலமா அவங்க வந்து எக்ஸிட் பண்ண போறாங்க. அடுத்து நேத்து IT sector எல்லாமே சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. 4 மாசம் கழிச்சு ஒரு நாள்ல இந்த அளவுக்கு IT sector ஏறினதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2-3 ரீசன் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னா Infosys வந்து நாங்க வந்து ஷேர் பைபேக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்ததுனால மார்க்கெட்ல Infosys ஷேர் வந்து 5% வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தது. அது மட்டும் இல்லாம நேற்று ஜாப் ரேட்டா பார்த்து ஃபெட் வந்து கண்டிப்பா Ratecut பண்ணும், அதனால யூஎஸ் கம்பெனிஸ் வந்து புது புது ப்ராஜெக்ட்ஸ் தரதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் IT companies வந்து நேற்று வந்து மார்க்கெட்ல பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தாங்க.
அடுத்து இந்த Trump ஓட 2.0 டேரிஃப் இம்பாக்ட்னால இந்தியாவில் இருக்க IT companies எல்லாமே வேற வேற ரீஜன்ல வந்து அவங்களோட ரெவன்யூவை வந்து டைவர்சிஃபை பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 2015 யூஎஸ்ல இருந்து மட்டுமே 62% ரெவன்யூ வந்து டாப் 5 கம்பெனிஸ்க்கு வந்துட்டு இருந்தது. அதாவது TCS, Infosys, Wipro, HCL Tech இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு. இப்போ அது வந்து 2025 56% வந்து குறைஞ்சிருக்கு. அதை வந்து அவங்க வந்து ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டுக்கும் யூரோப்புக்கும் வந்து டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. அடுத்து அர்பன் கம்பெனி அதோட ஐபிஓ வந்து வரப்போகுது. பட் ஆனால் அதோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரிச்சா இருக்கு. அவங்க ஐபிஓ போட்டிருக்க பிரைஸ்லயே அதோட பிஇ ரேஷியோ அப்படிங்கிறது 60க்கு மேல இருக்கு. ஸோ அதனால அது வந்து ஒரு ஹை ரிஸ்க் பெட்டா தான் வந்து பார்க்கப்படுது. அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து குறைச்சிட்டே இருக்காங்க. லாஸ்ட் மந்த்தும் வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் குறைஞ்சிருந்தது. இந்த ஆகஸ்ட்லயும் வந்து 3.5% வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் இது எல்லாமே ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. கவர்மெண்ட் வந்து அந்த சைடு வந்து ஸ்பெண்டிங் பண்றதை கொஞ்சம் கண்டெயின் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி டேட்டா கொடுத்துருக்காங்க. அடுத்து யூஎஸ்ல இருக்க அந்த ட்ரேட் ஃபர்மான ஜான் ஸ்ட்ரீட் வந்து இந்தியாவில வந்து மார்க்கெட்டை வந்து மேனிபுலேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி செபி வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து ஜான் ஸ்ட்ரீட் வந்து செக்யூரிட்டிஸ் அப்பலேட் ட்ரிபுனல்ல போய் ஃபைல் பண்ணியிருந்தாங்க, எங்க மேல வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு வந்து செபி வந்து 3 வாரத்துல ரிப்ளை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாட் வந்து சொல்லியிருக்கு. அடுத்து Gold பத்தின ஒரு அப்டேட். Gold வந்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2025 வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணும் எல்லா ஃபைனான்சியல் அசெட்ஸையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி Ratecut வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வார் டென்ஷன்ஸ், ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் இது எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஸோ அதனால அந்த பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து இந்த கோல்டோட ரேட் வந்து ரொம்ப அதிகமானதுனால ஃபெஸ்டிவல் டைம் பையிங் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. உதாரணத்துக்கு ஓணம் டைம் பீரியட்ல வந்து அந்த கோல்டோட சேல்ஸ்ங்கிறது குறைஞ்சிருந்தது. இந்த கோல்டோட பிரைஸ் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்டோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ்ல வந்து ஒரு சேஞ்சை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. ஏன்னா ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல கோல்டும் ஒரு அங்கமா இருக்கும். ஸோ கோல்டோட பிரைஸ் ஏற ஏற இந்த குவார்டர் 1ல $25.3 billion worth of gold வந்து இந்தியாட்ட இருக்கிற மாதிரி வந்து பூஸ்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம 2021ல ஒட்டுமொத்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல 6% இருந்த கோல்டோட வேல்யூம் அப்படிங்கிறது 2025ல 12% ஆயிருக்கு. ஸோ ஆர்பிஐ வந்து அவங்களோட Gold ரிசர்வை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆர்பிஐ மட்டும் இல்ல, யூஎஸ் தாண்டி உலகத்தில் இருக்க சைனா, ரஷ்யா, டர்க்கி, போலண்ட் இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிஸோட சென்ட்ரல் பேங்க்ஸுமே கோல்டை வந்து வாங்கி கூச்சிட்டு இருக்காங்க. Gold இந்த அளவுக்கு ஸ்டேபிளா ஹையா ஏறிட்டே இருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து கண்டினியூஸா பை பண்ணிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான். டீடாலரைசேஷன் நடக்குது, டாலரை விட்டு வெளியே வந்து இந்த மாதிரி கண்ட்ரிஸ் எல்லாமே அவங்களுக்குன்னு ஒரு அசட்டை வந்து கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறதுனாலதான் கோல்டோட பிரைஸ் அப்படிங்கிறது இன்னும் வந்து மேலே ஏறதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.